இந்த நாட்டை குடிகார நாடாக மாற்றியது கருணாநிதி. அதுல திமுக இருக்கவங்களுக்கு கோபம் வேற வருது. ஓ, சேட்டைக்கு அளவே இல்லையா? திமுக கொடி போட்டு போற வண்டியில பொதுவாலுமே வெக்கமான ரோசம் சூடு சொரணெல்லாம் இருந்துச்சுன்னா இனிமே எங்கள் பெண்கள் குறித்து தவறா பேசக்கூடாது. சரி, அவருதான் அப்படின்னா அவங்க அப்பா இருக்காருல்ல துரைமுருகன், அவரு எத்தனை ஆண்டு காலமா பெரியாரிடம் பெண்ணியம் படித்த அவர், அண்ணாவின் கரம் பிடித்து நடந்த துரைமுருகன், அதுக்கப்புறமேட்டு இவர் இருக்காரு ஐயா கலைஞர் கருணாநிதி, அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின், எல்லா அமைச்சரவையிலிருந்து இன்பநிதி ஸ்டாலினுடைய அமைச்சரவையில இருக்கிறதுக்கு ஆசைப்படுற துரைமுருகன் புதுமை பெண் திட்டம்னு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற திட்டத்துல எல்லா மாணவிகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் பேசுறாரு. 1000 ரூபாய் வருது, அதுல நல்ல போனா வாங்கிக்கங்க, நல்ல சிம் கார்டு போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்க, நல்ல படமா பாரு, போர் அடிக்குதா நைஸா நைட்ல யார்ட்டையாவது பேசு அப்படின்றாரு. நம்ம ஆளுங்க துரைமுருகன் எப்படி பேசுறாரு பாத்தியா அப்படின்னு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கோம். உன் வீட்டு பிள்ளைய அடுத்தவன்ட்ட கூட்டி கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நீ வெக்கமே இல்லாம இருக்கிற. நாங்களும் என்ன நிலைமை கேட்டிருப்போம், செருப்பு பிஞ்சிரும் சார், சார் செருப்பு இருக்குல்ல சார், செருப்பு பிஞ்சிரும். என் வீட்டு பிள்ளைகளுக்கு நீ 1000 ரூபாய் கொடுக்குற, உன் வீட்டு பிள்ளைகளுக்கு நான் 10,000 ரூபாய் கொடுத்தா நீ ஏத்துப்பியாடா அப்படின்னு கேட்டிருக்கணும் யாராவது. யாரும் கேட்கல. ஏன்னா நம்ம மானங்கட்ட இடம் தானே. இன்னொருத்தர் பேசுறாரு, 7 கோடி ரூபாய்க்கு நான் தார் சாலை போட்டு கொடுத்திருக்கிறேன், நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? எங்க திருவள்ளூர்ல ஒரு எம்எல்ஏ மக்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறாரு. கேட்கிறவர்கிட்ட நம்ம கேட்கிறோம், 7 கோடி ரூபாய் என்ன உங்க அப்பன் சம்பாதிச்ச காசுல இருந்தா கொடுத்த, ஏன் வரி பணத்தை எடுத்து ரோட்டை போட்டு கொடுத்துட்டு அதுக்கு என்னடா கலைஞர் கருணாநிதி திட்டம், உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஏன் பேங்க் மேனேஜர் கலைஞர் பேர் வச்சாதான் இந்த காசை கிரெடிட் பண்ணுவேன்னு சொன்னாரா? இல்ல காசு அப்பதான் கொடுப்பேன்னு சொன்னாரா? எதுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்? சரி, அதுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கேளம்பாக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டினா அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமா? ஏன் அதுக்கு வேற பேர் வச்சா அந்த கட்டடம் எல்லாம் இடிஞ்சு விழுந்துருமா? இல்ல பஸ் அங்க போனா பிரேக் பிடிக்காம கொண்டு போய் நேரா ஐயா ஸ்டாலின் மேல இடிச்சிருமா? எதுக்கு கலைஞர் கருணாநிதியுடைய பேரு? எல்லா இடத்துலயும் கலைஞர் கருணாநிதி பேர் வைக்கிறீங்களே. மாண்புமிகு இந்த தலைவர்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன் ஐயா, நாங்க தாராளமா ஏத்துக்கிறோங்க ஐயா, தயவு செய்து கலைஞர் பேரை டாஸ்மாக்கு வச்சு விடுங்க. பாத்ரூம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற கக்கூசு, அதுக்கு ஐயா கலைஞர் பேரையே வச்சு விடுங்க, நாங்க எதிர்த்தா கேளுங்க, தாராளமா வச்சுட்டு போ. இந்த நாட்டை குடிகார நாடாக மாற்றியது கருணாநிதி. அதுல திமுக இருக்கவங்களுக்கு கோபம் வேற வருது. ஓ, சேட்டைக்கு அளவே இல்லையா? திமுக கொடி போட்டு போற வண்டியில பொதுவாக வாக்கு கேட்கிறீங்களே. அவங்க நம்ம தாய்மார்கள், நம்ம மக்கள் தான். அவங்களுக்கு விழிப்புணர்வு வரல. என்ன 200 ரூபா 300 ரூபா அவருடைய வறுமையை பயன்படுத்தி அவங்கள கூட்டிட்டு போய் 200 ரூபா 300 ரூபா காசுக்கு வெயில்ல கால் கடுக்க நிக்க வச்சு, இப்ப பாருங்க, நாங்க வெயில்ல நிக்கிறோம், நாங்க வெயில்ல நிக்கிறோம். நேத்து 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 அக்கா கனிமொழி ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ண போறாங்க. அங்க மக்கள் நிழல்ல நின்னுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நிழல்ல நிக்கிறாங்க. அந்த மக்களை நகர சொல்லிட்டு அக்கா கனிமொழி போய் நிழல்ல நிக்கிறாங்க. மக்கள் வெயில்ல நிக்கணுமா, அக்கா கனிமொழி நிழல்ல நிக்கணுமா? உங்க உடம்பெல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்குது, எங்க தாய்மார்கள் உடம்பெல்லாம் தவிட்டுலயா செஞ்சிருக்குது. எங்களுக்கு வேர்க்காது, எங்களுக்கு வலிக்காது. இதை மாத்தணும் முதல்ல. இந்த பணநாயக அரசியலை வீழ்த்தாது நாம ஒரு பொழுதும் வெல்ல முடியாது. பணத்திற்காக இந்த மாதிரி நம்ம வாக்குகளை சிதற விட்டால், வாக்குகளை அவர்களுக்கு வாரி வழங்கினா இங்க இருக்கிற மண்ணை விற்பான், ஆத்து மண்ணை திருடி விற்பான். அந்த உதயநிதி உருட்டை கேட்கறதுக்கு அவங்க நம்ம பேசுறதை கேட்டு போட்டு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி தொடர்ந்தாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டுக்கான சிக்கலை நான் தான் முடித்து வைப்பேன், நீட்டுக்கான பிரச்சனையை முடிப்பதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். யாருக்கு தெரியுமா இருக்கு? வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இருக்கின்ற ஒருவரால மட்டும்தான் நீட்டு சிக்கலை ஒழிக்க முடியும்னாரு. ஐயா மு க ஸ்டாலின் 3 வருஷமா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாரு. அப்ப நீட்டை ஒழிக்கலைன்னா ஐயா மு க ஸ்டாலினுக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வராரா? எதன் அடிப்படையில பேசுறாங்க? நீட்டுக்கு பிரச்சனையை கொண்டு வந்தது யாரு? நீங்க கூட்டணியில இருக்கிற இந்த காங்கிரஸ். நீட்டு பரீட்சையை அமல்படுத்தியது யாரு? இன்னைக்கு இருக்கிற பாஜக. இவர்களுக்கு எதற்கு நம்மளுடைய வாக்கு? நீட்டால எங்களுடைய மாணவர்கள் அனுதினமும் பாதிக்கப்படுறான். அது ஐயா உதயநிதிக்கு தெரியுமா தெரியாதா? 29 பேர் இறந்து போயிட்டாங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அதை சரியா பேசுற 26 அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஆங்கிலத்துல சொல்றேன்ற பேர்ல 1200க்கு 1720 வாங்கி அந்த பொண்ணு வந்து பரீட்சையில பாஸ் ஆகாம போயிடுச்சு. ஏய், 1720னா 1720. இந்த அடி.